சின்ன பூனையின் பெரிய பயணம். ஒரு சிறிய கிராமத்தில் சின்ன பூனை ஒன்று இருந்தது. அதன் பெயர் மின்மினி. மின்மினி மிகவும் விளையாட்டு பசங்க. ஆனால் அதற்கு ஒரு பெரிய கனவு இருந்தது, பெரிய நகரத்தை பார்த்து வர வேண்டும். ஒருநாள் மின்மினி தனது பையை, பழைய துணியில் செய்த பை, தயாரித்து பயணத்தை தொடங்கியது. அது நடந்து செல்லும்போது பல நண்பர்களை சந்தித்தது. முதலில் அது ஒரு சொந்தமாக ஒலிக்கும் கிளியை சந்தித்தது. கிளி சொன்னது, நகரம் போக விருப்பமா? நான் வழி காட்டும். அவர்கள் இருவரும் பயணத்தை தொடர்ந்தனர். பாதையில் ஒரு பெரிய ஆமை மற்றும் ஒரு பயங்கரமான நாய் ஆகியவற்றை சந்தித்தனர். ஆனால் மின்மினி தைரியமாக இருந்தது. நாம் நண்பர்களாக இருக்கலாம் என்று கூறியது. ஆமை மற்றும் நாயும் அதை ஒப்புக்கொண்டு அனைவரும் நண்பர்களாகிவிட்டனர். நகரம் வந்ததும் மின்மினி பரபரப்பான தெருக்களையும் உயரமான கட்டிடங்களையும் பார்த்தது. ஆனால் சில நேரங்களில் அதன் மனதில் கிராமம் மிகவும் நினைவுக்கு வந்தது. வீடு தான் எப்போதும் சிறந்த இடம் என்று மின்மினி உணர்ந்தது. மின்மினி தனது புதிய நண்பர்களுடன் கிராமம் திரும்பி அதன் பயண அனுபவங்களை எல்லாம் பகிர்ந்தது. அனைவரும் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். கதையின் போதனை: தூரம் செல்லலாம், புதியவற்றை காணலாம், ஆனால் வீட்டின்மையும் நண்பர்களின் நேசமும் எப்போதும் சிறப்பு.